திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் 76-வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி சாமளாபுரம் பேரூராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு, குடிநீர் விநியோகிப்பாளர்களுக்கு, அலுவலக பணியாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவானது சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு. விநாயகா பழனிசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. சாமளாபுரம் பேரூராட்சி செயல் அலுவலர் திரு. சிவக்குமார் தேசிய கொடி ஏற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு. குட்டி வரதராஜன், ஓய்வு பெற்ற இளநிலை ராணுவ அதிகாரி திரு. வெள்ளிங்கிரி, திமுக சாமளாபுரம் பேரூர் கழக செயலாளர் திரு. பி. வேலுச்சாமி, சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற வார்டு கவுன்சிலர்கள் திரு. பட்டீஸ்வரன், திரு. வினோஸ்தயாளன், திரு. பெரியசாமி மற்றும் சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற வார்டு கவுன்சிலர்கள், சாமளாபுரம் பேரூராட்சி அலுவலக பணியாளர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.